இரண்டாம் உலக மகா யுத்த காலம் 1939 தொடக்கம் 45 வரையான காலப்பகுதியில் உலகத்திலே 50 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்திருந்தார்கள் போர் காரணமாக. லட்சக்கணக்கானோர் அகதிகளாகினர், அங்கவீனர்களாகினர், கோடிக்கணக்கில் சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருந்தன. இன்னும் ஒரு உலக யுத்தம் ஏற்பட்டால் இந்த உலகம் தாங்காது என்பதை அறிந்து கொண்டு உலகத்தில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காகவும் பாதுகாப்பு என்பவற்றை உறுதிப்படுத்துவதற்காகவும் ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது. 51 நாடுகளுடன் உருவான ஐக்கிய நாடுகள் சபை இன்று 193 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்டிருக்கின்றது. இன்னும் சில நாடுகள் நிரந்தர உறுப்புரிமை பெற்றுக் கொள்வதற்காக முயற்சிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிரதான நோக்கம் உலகம் முழுவதும் அமைதியை பேணுவது, நாடுகளுக்கிடையே சிறந்த நட்புறவை வளர்ப்பது, வறிய மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். பட்டினி, பசி, நோய், கல்வி இவ்வாறான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கான உரிமையையும் சுதந்திரத்தையும் மதிப்பளித்து பெற்றுக் கொடுப்பது இதனுடைய முக்கிய நோக்கம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கட்டமைப்பு: ஐக்கிய நாடுகள் பொது சபை, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை, பொருளாதார சமூக சபை, சர்வதேச நீதிமன்றம், நம்பிக்கை பொறுப்பு சபை, ஐக்கிய நாடுகள் செயலகம் என காணப்படுகின்றன. பொது சபை அதாவது ஜெனரல் அசம்பிளியில் 193 நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன. இதனுடைய செயலாளர் நாயகமாக இருக்கக்கூடியவர் நிர்வகிக்கின்றார். தற்போது 2017ஆம் ஆண்டு முதல் அன்டோனியோ குட்டரஸ் ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகமாக பதவி வகிக்கின்றார். தீர்மானங்களின் போது ஒரு நாட்டிற்கு ஒரு வாக்கு வழங்கப்படும். சர்வதேச நெருக்கடிகள் பற்றி கலந்துரையாடுவதற்கு பாதுகாப்பு சபைக்கு சிபாரிசுகளும் முன்வைக்கப்படும். முக்கியமான பிரச்சனைகள் குறித்து தீர்மானங்களை 3-2 நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது ஐக்கிய நாடுகள் சபையில். பாதுகாப்பு சபையின் நிரந்தரமற்ற அங்கத்துவ நாடுகளை தெரிவு செய்வது, பொருளாதார சமூக சபையின் அங்கத்துவ நாடுகளை தெரிவு செய்வது, வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது என்று பல வேலைப்பாடுகள் இங்கு நிகழ்கின்றன. பொருளாதார, சமூக, கலாசார, கல்வி, சுகாதாரம் தொடர்பான பல்வேறு துறைகளில் ஸ்தாபனங்களையும் உருவாக்கியிருக்கின்றது ஐக்கிய நாடுகள். unesco, ஐக்கிய நாடுகள் கல்வி விஞ்ஞான கலாசார ஸ்தாபனம், உலக சுகாதார ஸ்தாபனம் இவற்றுள் அடங்கும். ஐக்கிய நாடுகளினுடைய செக்யூரிட்டி கவுன்சில், பாதுகாப்பு சபை, இதிலே 5 நிரந்தர நாடுகள் இருக்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, UK London, சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நிரந்தர 5 நாடுகள். 10 நாடுகள் 2 வருடங்களுக்கு என பொது சபையால் தெரிவு செய்யப்படுகின்றன. ஒரு வருடத்தில் 5 நாடுகள் மாற்றம் பெறுவது வழமை. முக்கிய தீர்மானங்களுக்கு நிச்சயமாக 5 நிரந்தர நாடுகளோடு 9 நாடுகளின் சம்மதம் அவசியம் என்று சொல்லப்படுகின்றது. தற்போது நிரந்தர 5 நாடுகளோடு இருக்கக்கூடிய ஏனைய 10 நாடுகளாக Algeria, Ecuador, Guyana, Japan, Malta, Mozambique, Republic of Korea, Sierra Leone மற்றும் ஸ்லோவேனியா, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன.
தீர்மானங்களின் போது ஒரு நாட்டிற்கு ஒரு வாக்கு வழங்கப்படும். 5 நிரந்தர நாடுகள் வீட்டோ பாவித்தால் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது என்று சொல்லப்படுகிறது. சர்வதேச சமாதானத்தையும் பாதுகாப்பையும் பேணுவது இதனுடைய முக்கிய நோக்கம். பிணக்குகளை சமாதானமாக தீர்த்து வைப்பது அல்லது பலப்பிரயோகம் மேற்கொண்டு தீர்ப்பது அவசியமாக காணப்படுகின்றது. பாதுகாப்பு சபையின் தீர்மானங்களை அங்கத்துவ நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. சபை கூட்டங்கள் அடிக்கடி எங்கும் நடத்தப்படலாம். India, Brazil, Japan, Germany போன்ற நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிரந்தர அங்கத்துவத்தை கோரி வருகின்றன. ஐக்கிய நாடுகள் கட்டமைப்பின் மற்றொரு கட்டமைப்பாக பொருளாதார சமூக சபை காணப்படுகின்றது. இதில் 54 அங்கத்துவ நாடுகள் இருக்கின்றன. 3 வருடத்திற்கு ஒரு தடவை 18 நாடுகள் பொது சபை தெரிவு செய்கின்றது. சர்வதேச பொருளாதார, சமூக, கலாசார, கல்வி, சுகாதார விடயங்களில் ஆய்வுகளை அறிக்கையையும் தயாரித்து வருகிறது. மனித உரிமைகளை பேண நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதிலே இந்த சபையால் பல முகவரங்கள், சர்வதேச ஸ்தாபனங்கள் உருவாக்கியிருக்கின்றன. unesco, IMF, WHO போன்றவை இவற்றுள் உதாரணமாகும். அடுத்த கட்டமைப்பு சர்வதேச நீதிமன்றம். 15 நீதிபதிகள் பொது சபையாலும் பாதுகாப்பு சபையால் 9 வருட கால பதவிக்காலத்திற்கென தெரிவு செய்யப்படுகின்றார்கள். பொது சபைக்கும் பாதுகாப்பு சபைக்கும் ஆலோசனை வழங்கப்படுகின்றது. அங்கத்துவ நாடுகளின் வழக்குகளை விசாரணை செய்வது, பொது சபையின் அனுமதியுடன் அங்கத்துவம் இல்லாத அரசுகளினுடைய முறைப்பாடுகளையும் விசாரிக்கலாம் என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். நம்பிக்கை பொறுப்பு சபை. இந்த சபையில் அமெரிக்கா, UK, China, France, Russia ஆகிய நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன. நிரந்தர நாடுகள். சுதந்திரம் கிடைக்காத பிரதேசங்களையும் அங்குள்ள மக்களையும் நிர்வகித்தல் இதன் பிரதான கடமையாக காணப்படுகின்றது. அடுத்ததாக செயலகம். ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் ஐக்கிய அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலே காணப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான நிபுணத்துவர் வாய்ந்த ஊழியர்கள் கடமையாற்றுகின்றார்கள். ஐநாவின் செயற்பாடுகளை இந்த செயலகம் ஒருங்கிணைக்கின்றது. ஜெனீவா, வியன்னா, நைரோபி ஆகிய நாடுகளில் உப அலுவலகங்கள் காணப்படுகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை 1955 டிசம்பர் 14ஆம் தேதி அங்கத்துவம் பெற்றதோடு 1945இல் இலவச கல்விக்கும் 1951இல் இலவச சுகாதாரத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபை இலங்கைக்கு உதவியிருந்தது. 1956ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் உச்சி மாநாட்டில் முதன்முறையாக கலந்து கொண்டது இலங்கை. 1960இல் பாதுகாப்பு சபையில் இலங்கை அங்கத்துவம் பெற்று பணியாற்றி வருகிறது.